பேச்சிப்பாறை அணை தண்ணி வந்து ராதாபுரம் கால்வாய்க்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ நக்கநேரி, இப்போ கடைசியாக இப்போ நக்கநேரி வந்துட்டு இருக்கு. நக்கநேரி தண்ணி இப்போ குறைய தான் வருது. 67 நாள் தண்ணி வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. எத்தனை 25ஆம் தேதி, இந்த மாதம் வந்து செப்டம்பர் 25ஆம் தேதி வந்து தண்ணி திறந்துட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் திறந்து விட்டு 2 நாளுக்கு பிறகு வந்து முதல்ல தண்ணி வர்ற மாதிரி இருந்துச்சு. அது எல்லாம் பூ போட்டுலாம் தொடங்கி வச்சாங்க. 2 நாள் 3 நாள் தண்ணி இல்லை, வரல. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து வட்டார விவசாய சங்கம் மூலமாட்டு வந்து வட்டார விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, மனு கொடுக்க போயிருந்தோம். எங்கள் நாகர்கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ துறை சார்ந்த அதிகாரிகளை பார்த்து மனுக்களை கொடுக்கும்போது அவங்க சொன்ன தகவல் வந்து என்னன்னா, இப்போ இந்த கால்வாயில வரக்கூடிய தண்ணி வந்து 150 டிஎம்சி தண்ணி, 150 கனஅடி தண்ணி இந்த கொள்ளளவு கொண்ட கால்வாய்க்கு. ஆனால் திறந்து விடப்பட்ட தண்ணி வந்து 30 டிஎம்சி தண்ணி தான் திறந்து விடப்பட்டது கனஅடி. அப்போ 30 கனஅடி தண்ணி தான் திறந்து விட்டுருக்காங்க. 150 கனஅடி தண்ணி வரக்கூடிய கால்வாயில 30 அடி கனஅடி தண்ணி தான் திறந்து விடப்பட்டிருக்கு. இந்த தண்ணிங்க எப்படி இங்க வரும்? அது ராதாபுரம் பகுதிக்கு வரக்கூடிய அந்த பகுதியானது வந்து இப்போ மேட்டு பகுதியா இருக்குது. அங்க வட்டப்பட்ட கடல்ல கலந்து போகக்கூடிய தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பீடா வேகமா போகும். அப்ப இதுல 30 கனஅடி தண்ணி தான் வருது. இதை கேட்டதுக்கு அவங்க சொன்னது, கால்வா வந்து முதல்ல பழுதுபட்டு இருக்கு. முன்னாடி வந்து 10 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு ஸ்டாப் போட்டுக்கணும், ஒரு அந்த கால்வாயை கண்காணிக்க ஒரு ஆள் போடணும். இப்போ வந்து 30 கிலோமீட்டருக்கு ஒரு ஆள் தான் போட்டிருக்காங்க. அதனால அது ஒரு சிரமம் இருக்கு. ரெண்டாவது, கால்வாயை வந்து போன முறை வந்து ஜேசிபி வச்சு கால்வாயில இந்த தூர்வாரங்களுடைய விளைவு என்னாச்சுன்னா எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு. ஏன்னா அந்த அந்த மண்ணுக்கு மேலதான் பூசிருப்பாங்க. பூசப்படும் போது இவன் ஜேசிபி வச்சு தோண்டும் போது அந்த மேல அந்த சிமெண்டெல்லாம் போயிட்டுன்னு சொன்னா அதுக்கப்புறம் மண்ணு பூரா கரைஞ்சி கரைஞ்சி எல்லாமே உள்ள விட ஆரம்பிச்சு. மழையில கரைஞ்சி எல்லாமே கால்வாய் பூரா நிறைஞ்சிடும். மண்ணு உள்ள விழுந்துட்டுனாலே அந்த செடி செத்த முளைக்கும், புல்லு முளைக்கும், மரம் முளைக்கும், உடம் முளைக்கும். ஆக மொத்தம் கால்வாய் பூரா என்ன இது எல்லாம் நிறந்து கலந்து இருந்த மாதிரி ஆயிடும். தண்ணி வரது ரொம்ப சிரமப்படும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. இதுல மழை பெஞ்சு மண்ணு கரைஞ்சி தண்ணி திறந்து விட்டாக்கி தண்ணி பூரா வெளியே போயிடும். அப்ப இந்த 100 கனஅடி தண்ணி திறந்து விட்டா கூட அந்த கால்வாய் வந்து தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. 50 கனஅடி தண்ணி வர்றதுக்கே கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்றாங்க அதிகாரிகள். இப்படி இருக்க பட்சத்தில் முதல்ல கால்வாயை சரி பண்ணணும். கால்வாயை சரி பண்ணா மட்டும்தான் நமக்கு இப்ப வரக்கூடிய 150 கன அடி தண்ணி வந்து கால்வாய் முழுமையா வந்தா மட்டும்தான் அத்தனை குளங்களை வந்து பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்க கால்வாயே சரியில்லை. அதுக்கப்புறமாட்டு இதை ஒரு அதிகாரி சொல்றாரு. அடுத்து நம்ம radhapuram வீடு உள்ள அதிகாரி என்ன சொல்றாருன்னா, பாசி படிஞ்சு பாசியெல்லாம் வளர்ந்து கிடக்குது, பாசியெல்லாம் வளர்ந்து கிடக்குது, அதனால வந்து தண்ணிங்க வர மாட்டேங்குது, அதனால என்ன பண்ணாங்க, அதெல்லாம் கிளீன் பண்ண பிறகு தண்ணி விட முடியும் அப்படின்ட்டாரு. அப்ப அதனால அதுக்கு ஒரு 2 வாரங்கள் பொறுத்துக்குன்னு சொன்னாரு. இந்த போராட்டத்துக்கு பிறகு முதல்ல 25ஆம் தேதி தண்ணி திறந்து விடப்பட்டிருக்குன்னு சொல்லி பத்திரிகை செய்தி அப்படின்னு ஒரு வந்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தண்ணி வரல. நம்ம மனு கொடுக்கறது, போராட்டம் பண்ணது, இந்த சம்பவங்களுக்கு பிறகு அவங்க சொன்னது திரும்ப 2 வாரம் கேட்டாங்க. 2 வாரத்துக்கு பிறகு தண்ணி வரல, 3 வாரம் ஆயிட்டு. அதுக்கு பிறகுதான் தண்ணி வந்துச்சு. பல போராட்டங்கள் பற்றி தான் தண்ணி வந்துச்சு. அப்போ அதை கிளீன் பண்ண பிறகு நாங்க இது பண்ணி விடுதோம்னு சொன்னாங்க. கிளீன் பண்ண பண்ணியாச்சுங்கிற தகவல் வந்துச்சு, தண்ணி வந்துச்சு. இப்போ என்னன்னா 67 நாள் தண்ணி வந்துச்சுன்னு சொல்றீங்க. இந்த கணக்கு எப்படி சரியாகும்?
இன்னொரு இது
அந்த தேதியை நம்ம கணக்கு பண்ண முடியாதுல்ல. 25ஆம் தேதியிலிருந்தே தண்ணி வந்துகிட்டுன்னு சொன்னா நீங்க சொன்னது சரி. இப்ப 25 நாள் 2 நாள் தான் தண்ணி வந்து வந்து எட்டியே பார்க்கிறேன் தண்ணி வேற எப்படி அந்த நேரத்தையும் கொண்டு வர முடியும்? இடையில ஒரு மாசம் 1.5 மாசத்துக்கு பிறகுதான் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அப்ப அந்த எண்ணிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. முதல்ல நமக்கு வந்து ராதாபுரம் கால்வாயை சரியா தூர்வாரணும். அடுத்து ஒவ்வொரு குளத்துல இருக்கக்கூடிய வந்து மதகுகளை சரி பண்ணணும். மதகுகளை சரி பண்ணா குளத்துல வர தண்ணி நிற்கும். இப்ப 7 நாள் தண்ணி விடுதாங்க ரக்கநீர்ல. இப்ப 7 நாள் தண்ணி போதுமாங்க? காக்குளம் தண்ணி கூட வராது. ஏற்கனவே காஞ்சி கிடக்கு, குளம் வறண்டு கிடக்கு.
இப்போ சொல்றேன்.
ஆமா, இந்த கண்டிஷன்ல வந்து அது நமக்கு பற்றாக்குறை ஒரு பக்கம்.
இப்போ கடந்த
இங்க தண்ணி வந்துகிட்டு இருக்கும்போது அங்க என்ன பண்றாங்க, திறந்துருந்தாங்க. ஏன்னா மழை கிடையாது. அதனால தண்ணி குளமே குடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி விட்டு அடுத்த நிமிஷம் தண்ணி பூரா குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இது இப்ப பற்றாக்குறை தான் போய்கிட்டு இருக்கு. நாட்களும் காணாது. இந்த எண்ணிக்கையும் தவறு. அதுக்கு பிறகு உள்ள இதை தான் நம்ம கணக்கு பண்ணணும்.